Let the world hear his word.
தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டாவது வசனம். அமெரிக்க ஐக்கிய நாட்டில் நியூ மெக்சிகோவில் உள்ள தேசிய பூங்காவில் கால்ஸ்பர்ட் குகைகள் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இந்த சுற்றுலா தளத்திற்கு சென்ற ஒரு குடும்பத்தினரை பற்றி பாப் வுட்ஸ் என்ற போதகர் தன் பிரசங்கத்திலே குறிப்பிட்டார். அந்த குடும்பத்தின் தாயும் தகப்பனும் தன்னுடைய பதினோரு வயது மகனையும் தன்னுடைய ஏழு வயது மகளையும் அழைத்து கொண்டு அந்த கால்ஸ்பெட் குகைகளுக்கு சென்றனர். அவர்களுக்கு வழிகாட்டியவர் அந்த தேசிய பூங்காவின் வனாந்தரம் போன்ற பகுதிகள் மற்றும் அங்கிருக்கும் பாலைவனச்சோலை போன்ற எல்லாவற்றையும் சுற்றி காட்டினார். அந்த டூரின் கடைசியில் வழிகாட்டிகள் தங்களோடு வரும் பார்வையாளர்களை அந்த குகைகளின் ஆழமான பகுதிக்கு அழைத்துச் செல்வது வழக்கம். அங்கு சென்றதும் பூமிக்கு அடியில் எவ்வளவு இருளும் நிசப்தமும் இருக்கும் என்பதை பார்வையாளர்கள் கண்டுகொள்ளும் வண்ணம் அந்த வழிகாட்டிகள் அனைத்து விளக்குகளையும் அணைத்து விடுவார்கள். சற்றேனும் எதிர்பார்த்திராத நேரத்தில் விளக்குகள் அணைக்கப்பட்டு காரிருள் சூழ்ந்து கொண்டதால் அந்த ஏழு வயது சிறுமி மிகவும் பயந்து அழ ஆரம்பித்தாள். அதை கேட்ட அவளுடைய அண்ணன், நீ அழாதே, இங்கிருக்கும் ஒருவருக்கு மீண்டும் விளக்குகளை எவ்வாறு ஆன் பண்ண வேண்டும் என்று தெரியும் என்றான். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நமது வாழ்க்கையிலும் சில சமயங்களில் காரிருள் சூழ்ந்து கொள்கிறது. எந்த பக்கம் பார்த்தாலும் இருள், சற்றாயிலும் நம்பிக்கை இல்லாத நிலைக்கு நாம் சில சமயங்களில் வந்து விடுகிறோம். பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலும் திடீரென்று இருள் சூழ்ந்து கொண்டாலும் மீண்டும் அதை எவ்வாறு பிரகாசமாக்குவது என்று நம் தேவன் நன்கு அறிந்திருக்கிறார். ஆகவே நம்மை இருள் சூழ்ந்து கொண்டாலும் கஷ்டங்களும் கவலைகளும் ஆட்கொண்டாலும் நாம் பயப்பட தேவையில்லை. ஆகவேதான் தாவீது இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தில், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று கூறுகிறார். ஆம், தாவீது விசுவாசித்ததைப் போலவே தேவன் அவருடைய இருளை வெளிச்சமாக்கினார். சவுல் ராஜாவுக்கு பயந்து இருளான குகைகளிலும் மலைகளிலும் ஒளிந்திருக்க நேர்ந்தாலும் தேவன் அவருடைய வாழ்வில் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். தாவீதின் எதிரியை முறியடித்து தேவன் தாவீதுக்கு அரசாட்சியை கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வில் இப்போது சூழ்ந்திருக்கும் காரிருள் எத்தன்மையுடையதாய் இருந்தாலும் தேவன் அதை வெளிச்சமாக்குவார். உங்கள் வியாதியை நீக்கி உங்களுக்கு அற்புத சுகத்தை தருவார். உங்கள் கடன் பிரச்சனைகளை மாற்றி உங்களை மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாக மாற்றுவார். உங்கள் வாழ்வின் எல்லா இக்கட்டுகளையும் நீக்கி உங்களை விசாலத்திலே கொண்டு வரவும் உங்கள் இருளை வெளிச்சமாக்கவும் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு மட்டுமே முடியும். ஆகவே அவரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் நமது இருளை வெளிச்சமாக்குவார். God bless you. Have a good day.